இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய டிப்ஸ் தான் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். வெந்தயம் எப்பவுமே உடலுக்கு ரொம்பவுமே குளிர்ச்சி தரக்கூடியது. வெந்தயம் இந்த வெயில் காலத்துல அதுலயும் கூடுதலா அதிகமா எடுத்துக்கோங்க. நைட்டு ஒரு டம்ளர்ல ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சு அந்த தண்ணியை காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னா உடம்புல இருக்க ஹீட்னால முடி உதிர பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போகும். ரெண்டாவது டிப்ஸ் பார்க்கலாம். கருப்பு உலர் திராட்சை இருக்குல்ல, இது ரொம்பவுமே உடம்புக்கு நல்லது. இதையுமே நைட்ல நீங்க ஊற வச்சுட்டு காலையில வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த கிரேப்ஸையும் அந்த உலர் திராட்சையும் சாப்பிட்டுட்டீங்கன்னா அதுவும் உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. இதுவும் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம்தான். மூணாவது டிப்ஸ் பார்க்கலாம். கொண்டக்கடலைன்னு சொன்னாலே உடம்புக்கு ரொம்பவுமே கூலிங்னு எல்லாருக்குமே தெரியும். அதுலயும் இந்த முளை கட்டின கொண்டக்கடலை ரொம்பவுமே நல்லது. முளை கட்டின கொண்டக்கடலை பிடிக்காதவங்க பச்சை பயிரை கூட முளை கட்டி சாப்பிடலாம். பச்சை பயிறு முளை கட்டுறதுக்கு கொண்டக்கடலை முளை கட்டுறது ரொம்பவுமே ஈஸி. காலையிலேயே நீங்க ஊற வச்சுட்டீங்கன்னா நைட்ல எடுத்து நல்லா ஊறி இருக்கும். நைட்ல எடுத்து ஒரு ஹாட் பாக்ஸ்ல போட்டு மூடி வச்சுட்டீங்கன்னா போதும், காலையில நல்லா முளை கட்டி வந்திருக்கும். கொண்டக்கடலை பிடிக்கிறோம்னு சொல்லுவாங்க, கொண்டக்கடலை தனியா சாப்பிடலாம். இல்ல அப்படின்னு சொன்னா இதுவே அப்படியே சாலடா கூட சாப்பிடலாம் மிக்ஸ் பண்ணி. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்து. அதே மாதிரி உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே நம்ம சொல்லலாம். இந்த வெண்டைக்காயை கூட நீங்க நைட்ல ஒரு 2 வெண்டைக்காய் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில நல்லா நறுக்கி போட்டுட்டு காலையில இந்த தண்ணியை குடிச்சீங்கன்னா சுகர் பேஷண்ட் இல்லாதவங்களுக்கும் இந்த தோல்லாம் வறட்சியா இருக்கவங்களுக்கு இந்த சூட்னால முடி உதிரவது எல்லா பிரச்சனையுமே ரொம்ப ரொம்ப சால்வ் ஆகும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் வந்து வெண்டைக்காயை வந்து சூப் பண்ணி கூட குடிக்கலாம். நைட்டு சூப் வச்சு போட்டுட்டு காலையில அதை குடிச்சீங்கன்னா அது கூட ரொம்பவே நல்லது. நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸுமே உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியதான், ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரிதான் நெல்லிக்காயும். நெல்லிக்காய் வந்து முடி உதிர்தல் பிரச்சனைக்கு ரொம்ப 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 நல்ல தீர்வா அமையும். இது வந்து அதே மாதிரி உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய உணவு வந்து இதை விட மேல எதுவுமே கிடையாது. இதையும் நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரியே இந்த வெயில் காலத்துல டெய்லி இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் சாப்பிடுங்க, இது கூட ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி உடம்புக்கு ரொம்பவுமே கூலிங் தரக்கூடியது, குளிர்ச்சி தரக்கூடியது வந்து செவ்வாழை பழம்.
நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் தினசரி இரவு ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டு வர வேண்டும்.
செவ்வாழை பழம் டெய்லியுமே நீங்க நைட்டு ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டுட்டு தூங்குனீங்கன்னா உடம்பு ரொம்ப குளிர்ச்சி ஆகும்.
தொடர்ந்து 48 நாட்களுக்கு செவ்வாழை சாப்பிட நரம்புகள் பலம் பெறும், ஆண் தன்மை சீரடையும்.
இது வந்து ஆண்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பெண்களை விட ஆண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
செவ்வாழையில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. இது சிறுநீரக கற்கள், இதய நோய் மற்றும் புற்றுநோய் தாக்குதலை தடுக்கும்.
நரம்பு தளர்ச்சி பிரச்சனை எல்லாம் இருக்கவங்களுக்கு இது ரொம்பவுமே ரொம்ப ரொம்ப நல்ல டிப்ஸ்.
டிப்ஸ் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணி பாருங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இதுல சொல்லியிருக்கிறது எல்லாமே பைசா ரொம்ப பைசா செலவு இல்லாம நம்மளோட உடம்ப ரொம்ப கூலாவும் ஹெல்த்தாவும் வச்சுக்கிறதுக்கு உதவக்கூடியதுதான் சொல்லியிருக்கேன்.
தெரிஞ்சுதான் இருக்கலாம். நிறைய பேர் கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணிட்டு அப்புறமேல் அதை மறந்துருப்பீங்க. இதை மறந்ததை உங்களுக்கு ஞாபகப்படுத்த டிப்ஸாகவும் இருக்கும்.
நீங்க கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க.
நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும்.
நிறைய பேருக்கு இந்த டிப்ஸ் தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சவங்க வீடியோவுக்கு லைக் கொடுங்க, தெரியாதவங்க தெரியாமல் இருந்து தெரிஞ்சவங்க வீடியோவுக்கு கமெண்ட் கொடுங்க.
நிறைய பேர் தெரிஞ்சுட்டு கூட கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே விட்டுருப்பீங்க. அவங்களும் இதை ரிமைண்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
இப்போ வாங்க அந்த சூப்பர் டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம்.
கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ஏற்கனவே தெரியும்னு சொல்றவங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ இந்த டிப்ஸ் எல்லாம் இப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ வெயில் காலம் நெருங்கி வந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல நம்ம குளிர்ச்சியான உணவு, கூலிங்கான உணவு நிறைய சாப்பிட்டு இந்த வெயில்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்.
கண்டிப்பா இந்த வெயில் காலத்துல நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணலாம். இது ரொம்ப செலவு அப்படி எல்லாமே கிடையாது.
உடம்ப ரொம்ப கூலிங்காக வச்சுக்கலாம்.
உடம்பு குளிர்ச்சி தரதோட ஸ்கின் பிரச்சனை இது கூட நல்லா சால்வ் பண்ணும்.
அதுக்குள்ள டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஒவ்வொரு டிப்ஸாக பார்க்கலாம்.
கண்டிப்பா வீடியோவை